நான் பேசுகிற மைக்குக்கும் நீங்கள் பேசுகிற மைக்குமே வித்தியாசம் இருக்கு நடுவரில்.
என்ன வித்தியாசம்?
நீங்கள் பேசுகிற மைக்கு பொண்டாட்டி மாதிரி, ஏன்னா கனெக்ஷனோட இருக்கு.
சரி,
நான் பேசுகிற மைக்கு கொழுந்தியா மாதிரி, அதனால தான் கனெக்ஷன் இல்லாமல் இருக்கு. அதனால தான் அப்பப்போ மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் ரெண்டும் லேடிஸ் தான், அதனால தான் பிரச்சனை பண்ணுது.
அப்பப்போ ஓ ஆ.
ஹலோ,
ஆனால் நான் இதை எடுத்துட்டு எங்கேயும் போக முடியாது.
ஏன்?
இதை பின்னாடி தொடர்ந்து வந்து பிடிச்சிடலாம்.
ஆ
ஆனால் நான் அதை நீ எடுத்துட்டு மேட்டூர் கூட தாண்டி போயிடலாம்.
பார்த்தீங்களா? போர்ட்டபுள் போர்ட்டபுள். நிஜமாவே சொல்கிற நடுவரில் இங்கே இவ்வளோ ஆண்கள் பெண்கள் இருக்காங்கல்ல, பெண்களுடைய பொறுப்பு தான் காரணம்னு இவ்வளோ பெருமை பேசுகிறாங்களே.
ஆ ம்
நான் ஒரே ஒரு செய்தியை இந்த மேடையில் உங்களை சாட்சியாக வச்சு சொல்கிறேன், பெருமையோட சொல்கிறேன்.
சொல்லுப்பா.
இந்த ஒரு விஷயத்தில் ஆண்களுக்காக பேசினாலும் இந்த ஒரு விஷயத்தில் பெருமையோட சொல்கிறேன்.
ம்
என் பொண்டாட்டிக்கு எங்கள் அம்மாவுக்கும் எனக்கெல்லாம் கல்யாணமாகி 12 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் மாமியா மருமவ சண்டையே வந்தது கிடையாது. நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமாக கொடுங்க.
ஆ ஆ
கல்யாணமாய் 13 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் மாமியா மருமக சண்டையே வந்தது கிடையாது. காரணம் என்ன தெரியுமா?
எப்படி?
கல்யாணம் பண்ண அடுத்த நாளே எங்கள் அம்மா என் தம்பி வீட்டுக்கு போயிருச்சு. இருந்தா தானே அளவு சண்டை வர்றதுக்கு.
ஆனால் என் வீடு அப்படி கிடையாது.
ஆ
கல்யாணம் ஆகி எனக்கு 15 வருஷம் ஆகுது.
ஆ
13 வருஷமா சண்டை கிடையாது. உண்மையாங்க.
எப்படி?
முதல் 2 வருஷம் தான் சண்டை, 13 வருஷமா சண்டை கிடையாது.
ஆ ஏன் எப்படி?
நான் இப்போ சொன்ன ஊரே கைத்திட்டு பாரு.
ஏன்
எங்கள் அம்மா செத்து 13 வருஷம் ஆச்சு.
பாத்தியா? இப்போ எங்கள் அம்மாவுக்கு என் பொண்டாட்டிக்கு உள்ள சண்டையை சொன்னல, எனக்கு என் பொண்டாட்டிக்கு கல்யாணமாகி 13 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் ஒரே ஒரு சண்டை தான் வந்தது. அதுக்கப்புறம் சண்டையே வந்தது கிடையாது.
எப்படி
அந்த சண்டையே இன்னும் முடியல. 13 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கு, எப்போ முடியும்னு தெரியல. இந்த பெண்களால் ஏதாவது மகிழ்ச்சி இருக்காங்க?
இருக்கா?
ஆனால் நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன் நடுவரில், இங்கே இவ்வளோ ஆண்கள் பெண்கள் இருக்காங்கல்ல, நிஜமாவே வாழ்க்கையில் ஒரே ஒரு வேலை தான் கஷ்டமான வேலை. என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
இந்த மாதிரி பட்டிமன்றம் பேசுறதா, இந்த மாதிரி பாட்டை மாற்றி மாற்றி போடுறதா, ஆம்பளைக்கு உள்ளது பொம்பளைக்கும், பொம்பளைக்கு உள்ளது ஆம்பளைக்கு மாற்றி மாற்றி பாட்டு போடுறதா, இல்லை இந்த மாதிரி ஆடி ஆப்ரேட் பண்ணுறதா?
ஆ ஆ
இதை விட கஷ்டமான வேலை ஒரே ஒரு வேலை தான். என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
அதுதான் இந்த பெண்கள் போகிற 100 நாள் குட்டை வேலை. நம்ம 100 நாள் வேலைக்கு போகிற ஆளுகள்லாம் பார்த்துருக்கீங்களா? எல்லாம் அடுத்த அம்மாசையில் போகிறது, அடுத்த பௌர்ணம் போகிறதெல்லாம் எல்லாம் என்ன ஒரு ஹேண்ட்பேக் மாதிரி ஒரு மஞ்சள் பையை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 1.5 லிட்டர் ஃபேண்டா பாட்டில் தண்ணியை புறா நொப்பிக்கிட்டு சிங்கிட்டு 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 கிளம்பி ஓடிட்டு இருக்கும். அதுலேயும் போய் வேலை எவ்வளோ நேரம் பார்ப்பாங்க?
ஆ
காலையில் 9 மணிக்கு வேலையை ஆரம்பித்தாங்கன்னா 9:30 வரைக்கும் பார்ப்பாங்க. நைட்டு 9:30 இல்லை, காலையில் 9:30, அரை மணி நேரம் தான் வேலையை.
நைட்டு 9 வரைக்குமா?
அரை மணி நேரம் வேலையை பார்த்துட்டு இந்த அம்மா அந்த அம்மாவை கூப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? அக்கறையில் நீங்கள் காட்டு பக்கம் போனால் தெரியும். ஏ ஏட்டியோய் ஏட்டி, என் முட்டு வேலையை முடிச்சுட்டேன், உன் முட்டு வேலையை முடிச்சிட்டியா? அது ஒன்று அங்கேருந்து கத்தும். ஏ ஏட்டியோய், என் வேலையை முடிச்சுட்டேன், நாம ரெண்டு பேரும் மரத்தடியில் உட்காந்து பேனு பார்ப்போமா அப்படின்னா ஏதோ ஒரு குடும்பம் நடுத்தருக்கு வர போதுன்னு அர்த்தம். இது ரெண்டும் உட்காந்துட்டு புறம் பேசும் பார்த்துருக்கீங்களா?
ஆ
ஏக்கா என்னடி சொல்ற அந்த தெக்கோட்டில் அந்த பையல 4 நாளாக காணமாம்க்கா.
ஆ.
உடனே திரும்பி இந்த கிழவி சொல்லு, என்னடி சொல்கிற, அவன் அந்த தெற்கோட்டு சிறுக்கி அவளையும் 3 நாளாக காணமாம்டி. இது ரெண்டுக்குமே சம்மந்தம் இல்லாமல் மூணாவதாக இன்னொரு கிளை வந்து சொல்லும், அவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேளாங்கண்ணியில் ரூம் போட்டு தங்கியிருக்காங்களாம்டி.
ஆ.
நீ போய் பார்த்த, இவன் படிக்க போயிருப்பான், இவன் வேலைக்கு போயிருக்கும்.
ஆ.
இந்த மாதிரி குடும்பத்தில் பிரச்சனையை பண்றதே இந்த பெண்கள் தானே. இந்த பெண்களால் ஏதாவது மகிழ்ச்சி இருக்கானே?
அதை விட மிக முக்கியமான கிளைமேக்ஸ் எது தெரியுமா?
என்னது
அவ சேலத்தில் தேட்டரில் ஒன்றா படம் பார்த்தாங்களாம். கடலூரில் களைச்சிட்டாங்களாண்டி.
பத்தியா?
கடைசியாக சொல்லும் அந்த கிழவி, நமக்கு எதுக்கடி ஊர் வம்பு?
ஆ ஆ
இவ்வளோ நேரம் பேசுனதே ஊர் வம்பு தான்.
பாத்தீங்களா? அந்த கிழவிகளை பற்றி பேசியிருந்தா இதுங்க ரெண்டுக்கும் சிரிப்பை பார்த்தீங்களா? எது நம்மளை பற்றி தான் பேசிக்கிறாங்கன்ட்டு ஒரே சந்தோஷம். வாழ்க்கையில் அவ்வளோ பிரச்சனையாக இருக்க, ஏதாவது மனமகிழ்ச்சி இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயங்க இந்த நிஜமாவே சொல்கிறேன், ஏமா பெண்கள் பொறுப்பாக இருக்கணும்னு பீத்திக்கிறீங்களாம்மா?
ஆ.
கட்டின புருஷனுக்கு உருப்படியாக ஒரு சாப்பாடு சமைச்சு கொடுக்குறீங்களாம்மா? அன்னைக்கு நிகழ்ச்சி லேட்டாச்சுன்னு ஏன் பொண்டாட்டி சொன்ன, அடியாய் நிகழ்ச்சி லேட்டாச்சு 2 சப்பாத்தி சுட்டுவான்னு கொண்டு வந்து கொடுக்குறா, பிக்கிறேன் பிக்க முடியல.
ஆ. ஏன்?
சத்தியமாங்க பிக்கிறேன் பிக்க முடியல. உடனே என்ன தெரியுமா பண்ண, சப்பாத்தில ஒருத்த காலை வச்சுக்கிட்டு கையை வச்சு இழுக்கிறேன், பிக்க முடியலையா? கோவம் வருமா வராதா?
ஆ.
என்னாடி சப்பாத்தி இது, இப்ப உள்ள வந்தா பிச்சு விடும் பிச்சுன்னு நான் சொல்றேன். அவ சமயக்கட்டுல இருந்து சொல்றான், நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறாராம், போயா வேலையை பார்த்துக்கிட்டு ஐயா. கட்டின புருஷனுக்கு மரியாதையே கிடையாதுன்னு.
ம்.
அன்னைக்கு நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு இருந்தேன், டிவி பார்த்துட்டே சொன்னேன், என் பண்றாடே தோசை ஊற்றிடுவாடின்னு.
ம்.
கொண்டு வந்து கொடுத்தா பிக்கிறேன் பிக்க முடியல, பிக்கிறேன் பிக்க முடியல. என்னன்னு பார்த்தா தோசை கல்லோட கொண்டாந்து வச்சிருக்கா ஐயா.
ம்.
அடிச்சு அந்தனை விரட்டி விட்டு எங்கள் மாமியார் சொன்னேன், ஏம்மா ரெண்டே ரெண்டு தோசை தயவு செஞ்சு நீங்களாவது சுட்டுத்தாங்க. கொண்டாந்து கொடுக்குறாங்க, கண்ணங்கரேர்னு கருப்பாக இருக்குது உங்களை மாதிரியே.
ஆ.
என்னன்னு பார்க்குறேன், என் புண்ணியவதியாவது தோசையோட தோசைக்கல்லோட கொண்டாந்துச்சா. இந்த அம்மா தோசைக்கல்ல குப்புற போட்டு தோசையை கொண்டாந்து ஊத்துது. இந்த பெண்களால் மகிழ்ச்சி எங்கேயாவது இருக்குமாங்க நான் கேட்குறேன்.
ம்.
அதுலேயும் பாருங்க, இவ்வளோ ஆண்கள் பெண்கள் இருக்காங்களே, உங்களை சாட்சியாக வச்சு இன்னொரு கேள்வியை கேட்குறேன் நடுவர்களே.
கேளுப்பா கேளுப்பா.
King Namakkal 24x7, மண்ணின் மனசாட்சி.